அரசியல் அரங்கில் அதிர்வலைகளையும் உலகம் முழுக்க இருந்த தமிழீழ மக்களோட மனசுல ஒரு ஆழா துயரையும் ஆறாத வடுவையும் ஏற்படுத்திய அந்த ஒரு மனிதரின் மரணம். தன் நாட்டு மக்களோட விடுதலைக்காகவும் தன் மக்களும் மற்றவங்கள மாதிரியே நிம்மதியான ஒரு சாதாரண வாழ்க்கை வாழணுன்றதுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில முப்பத்தி மூணு வருஷங்களை போரிலேயே கழிச்ச ஒரு மாவீரர். இந்திய அரசால இந்தியாவுக்கு அரசு விருந்தாளியாக அழைச்சி கௌரவிக்கப்பட்ட ஒரு நபர் அடுத்த சில வருஷங்கள்லேயே இந்திய அரசால தீவிரவாதி அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அவரை குறி வச்சதுக்கான பின்னணி என்ன? வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுத்தாளர் ப Ragavan அவர்கள் எழுதிய பிரபாகரன் வாழ்வும் மரணமும் அப்படின்ற புக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அவரை பற்றி பல புத்தகங்கள் வெளிவந்திருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த புக் சம்வாட் ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னே வந்த புக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களை ஒரு ஹீரோவாக சித்தரித்து எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு சாரர் அவரை ஒரு பிரிவினைவாதி, ஒரு தீவிரவாதி அப்படின்னு சித்தரித்து எழுதியிருப்பாங்க. ஆனால் இந்த புக்கு அப்படி இல்லை. ஒரு மூன்றாவது மனிதராக பிரபாகரனை தூரத்திலிருந்து பார்த்து அவருடைய நடவடிக்கைகள், தனி மனிதனாக அவருடைய பண்புகள், குணாதிசயங்கள், அவருடைய இயக்கத்தில் அவர் செய்த நல்ல விஷயங்கள், அதே சமயத்தில் பிரபாகரன் அவர்கள் எடுத்த சில தவறான முடிவுகளும் விடுதலை புலிகள் இயக்கத்தை எப்படி பாதிச்சது அப்படின்னு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த புக்கு பார்த்தீங்கன்னா மற்ற புக்கோட இது சம்வாட் ஸ்பெஷல். போராட்டம்ன்ற ஒரு விஷயம் நம்மளுடைய சமூகத்துக்கு ஒன்றும் இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா மனிதர்கள் நாகரிகமாக வாழ ஆரம்பித்த காலத்திலிருந்தே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அடக்குமுறைக்கு எதிராக ஒரு தனி மனிதனோ அல்லது மக்கள் ஒரு குழுவாக சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதுபோல நம்முடைய அண்டை நாடான இலங்கையில தன்னுடைய மக்களுக்காகவும் அவங்களுடைய நலனுக்காகவும் அவங்களுடைய உரிமைக்காகவும் தன் வாழ்நாளில் நான்கு மிக பெரும் போரை ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக எடுத்து நடத்திய பெரும் மதிப்புக்குரிய திரு பிரபாகரன் அவர்களை பற்றி தான் இந்த புக்கில் நாம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த புக்கோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறாங்க, தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் போர்லையும் போர்க்களத்திலையும் செலவிட்ட ஒரு நபரை பற்றி அவ்வளோ துல்லியமாக யாராலையும் வாழ்க்கை வரலாறு எழுத முடியாது. அப்படி எழுதியிருந்தா ஒன்று பிரபாகரன் அவர்களே எழுதியிருக்கணும், இல்லைனா அவர் கூடவே ரொம்ப நெருக்கமாக இருந்த யாராவது ஒருத்தர் தான் எழுதியிருக்கணும் அப்படின்னு இந்த புக்கோட முன்னுரையில சொல்கிறாங்க. ஆனால் அது இது வரைக்கும் நடக்கலை, நடந்திருக்க வாய்ப்பும் கிடையாது. அப்படின்றதால பிரபாகரன் அவர்களை பற்றி எல்லாரும் சேகரித்த விஷயங்களை தான் இது வரைக்கும் வரலாறு அப்படின்னு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த புக்கில் இது வரைக்கும் வெளிவராத இன்னும் சில விஷயத்தை ஆசிரியர் அவர்கள் குமுதம் புத்தகத்தில் வந்த ஒரு நாவலுக்காக அவர் ரிப்போர்ட்டராக களமிறங்கி சேகரித்த தகவல்களை கொண்டு தான் இந்த நூலை அவர் எழுதியிருக்காரு.
சரி வாங்க நண்பர்களே, இந்த புக்கில் இருக்க கதையை நான் உங்களுக்கு வழக்கம் போல் ஷார்ட்டாக ஸ்கிரிப்பாக சொல்கிறேன். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியை இருபத்தி ஆறு அத்தியாயங்கள், அதாவது இருபத்தி ஆறு சாப்டராக பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு அந்த இருபத்தி ஆறு சாப்டரையும் கம்பைன் பண்ணி ஒரு கோர்வையாக ஒரு கதையாக ஷார்ட்டாக சொல்கிறேன். வழக்கம் போல் நான் இந்த புக்கோட கதையை ஃபுல்லாக சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் உங்களை இந்த புக்கை படிக்க வைக்கிறது, இந்த புக்கோட கதையை சொல்கிறது கிடையாது. அதனால் இந்த புக்கை உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துறதுக்காக என்னால் இந்த கதையை எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிரபாகரன் அவர்கள் இலங்கையில் உள்ள வல்வெட்டித்துறை அப்படின்ற ஊர்ல வேலுப்பிள்ளை அப்படின்ற ஒருத்தருக்கு மகனாக பிறக்கிறாரு. பிரபாகரன் அவர்களுடைய குடும்ப பேர் பார்த்தீங்கன்னா திருமேனியர் குடும்பம். அந்த ஊர்ல எல்லாருமே அவங்க குடும்பத்தை திருமேனியர் குடும்பம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது அவங்களுடைய குடும்ப பேர். பிரபாகரன் அவர்களுடைய குடும்பம் பரம்பரை பரம்பரையாக கோவில் திருப்பணி செய்கிற குடும்பம். பிரபாகரன் அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அரசியலில் ரொம்ப ஆர்வம். அவருடைய சின்ன வயசு காலத்திலிருந்தே தமிழீழ மக்கள் மீதான இலங்கை அரசோட ஆதிக்கமும் அடக்குமுறையும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. இந்த அடக்குமுறைகளை பற்றி நியூஸ் பேப்பரில் வர நியூஸு, ரேடியோவில் வர நியூஸு, அந்த ஊர் பெரியவங்க பேசுகிற கதைகள் எல்லாத்தையுமே அவர் கேட்டுட்டு இருப்பார். இதெல்லாம் சின்ன வயசுலேயே அவர் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. தன்னுடைய ஊரில் தான் இஷ்டப்படி ஒரு இடத்துக்கு நிம்மதியாக போயிட்டு வர்றதுக்கும் ஒரு தொழில் பண்ணுறதுக்கும் தான் மகிழ்ச்சியாக வாழறதுக்கு இன்னொருத்தன் வந்து என் ஊரில் எப்படி எனக்கு தடை போடலாம் அப்படின்ற கேள்வி பிரபாகரன் அவர்கள் மனசில் சின்ன வயசுலேயே ரொம்ப ஆழ பதிஞ்சிடுச்சு. தான் மக்கள் இதிலிருந்து விடுதலை பெறணும்னா ஆயுதம் ஏந்தி போராடுறது தான் ஒரே வழி. அகிம்சையாக இது வரைக்கும் நம்ம போராடி நமக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்ற விஷயமும் அவர் மனசில் ஆழ பதிஞ்சிடுச்சு. இந்த நோக்கத்தோட இந்த சிந்தனையோட பிரபாகரன் அவர்கள் வளர்ந்து வராரு. பிரபாகரன் அவருக்கு அப்போது பதினாலு வயசு ஆகுது. அந்த பதினாலு வயசு ஆகிறப்ப என்ன பண்றாருன்னா, இலங்கையில அப்போ இருக்க பல விடுதலை இயக்கங்கள்ல போய் அவர் தன்னை இணைச்சுக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் பொதுக்கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் பிரபாகரன் அவர்கள் கலந்துக்கிறாரு. தன்னுடைய இந்த விடுதலை இயக்கம் தொடர்பான செயல்பாடுகள் காரணமா என்னைக்கா இருந்தாலும் போலீஸ் நம்மளை தேடி வரலாம், அது நம்மளுடைய குடும்பத்துக்கு ஆபத்து அப்படின்ற உணர்ந்த பிரபாகரன் தன்னுடைய பதினாலாவது வயசுலேயே வீட்டிலிருந்து வெளியேறி காடுகளில் போய் தங்கி வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இரவு நேரங்களில் மட்டும் காட்டிலிருந்து வெளியே வந்து அவருடைய இயக்கம் சம்பந்தமான வேலைகளை அவர் செய்வார். பகல் நேரங்களில் அவர் காட்டிலே இருப்பார். கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கையில் பதினாலாவது வயசுல இருந்து இருபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் அவர் இப்படி தான் தன்னுடைய வாழ்க்கையை காடுகளில் கழிச்சார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சாப்பாடுன்றது ஒன்று சுத்தமாக கிடைக்கல. அவர் அதிகமாக சாப்பிட்டது காடுகளில் இருந்த சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இதை தான் அவர் தோண்டி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தார். எப்பயாவது தொட்டுக்கிறதுக்கு வேணும்னா பச்சை மிளகா அங்கே எங்கன்னா கிடைச்சா எடுத்து சாப்பிட்டுப்பாரு. ஒரு மனுஷன் தான் வாழ்க்கையில நல்லா சாப்பிட வேண்டிய வயசுன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு வயசுலேருந்து இருபது வயசு, அந்த டீனேஜ் பருவத்தில் தான், விடலை பருவத்தில் தான் நல்லா சாப்பிட்டு நல்லா வளரணும். ஆனால் அப்படிப்பட்ட பருவத்தில் தான் நாட்டுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றதுக்காக அப்பயே பாருங்கள் மனுஷன் என்ன மாதிரி யோசிச்சு எப்படி கஷ்டப்பட்டிருக்காருன்னு பாருங்கள். இந்த ஆறு வருடம் காலத்தில், அதாவது பிரபாகரன் வீட்டை விட்டு வெளியேறிய அவருடைய பதினாலு வயசுலேருந்து இருபது வயசு காலகட்டத்தில் இலங்கையில் இருக்க கிட்டத்தட்ட எல்லா விடுதலை இயக்கங்கள்லையும் அவர் போயிட்டு விடுதலை இயக்கங்கள் எப்படி இயங்குது, ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், டிசிப்ளின்லாம் என்ன, ஒரு போராட்டத்தை எப்படி நடத்தணும் அப்படின்னு அவர் எல்லாமே கற்றுக்கிறாரு. கிட்டத்தட்ட அவருடைய இருபத்தி ஓராவது வயசுல அப்பொழுது இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கையில் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு அப்படின்னு ஒன்று நடக்குது.
அந்த மாநாட்டப்போ இலங்கையோட மேயராக இருந்த ஆல்பர்ட் துரையப்பா அவர் செய்த ஒரு சதியால ஒன்பது தமிழர்கள் அந்த தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் சுட்டு கொல்லப்படுறாங்க. அவங்க மட்டும் இல்லாம பல தமிழர்கள் படுகாயம் அடைகிறாங்க அந்த துப்பாக்கி சூட்டுல. இந்த விஷயத்தால ஒட்டுமொத்த தமிழீழ மக்களும் அதிர்ந்து போறாங்க. ஏன்னா தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் தமிழ் மக்கள் சுட்டு கொல்லப்பட்டது எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுத்தது. இந்த படுகொலைக்கு காரணமான ஆல்பர்ட் துரையப்பாவை பழி வாங்கணுன்ற காரணத்தோட பல விடுதலை இயக்கங்கள் முயற்சி பண்றாங்க. ஆனா யாராலையும் அவர் நெருங்க கூட முடியல. ஆனா அந்த சமயத்துல வெறும் இருபத்தி ஒரு வயசே ஆன நம்ம பிரபாகரன் அவர்கள் ஆல்பர்ட் துரையப்பாவை சுட்டு கொன்னு தன் மக்களோட சாவுக்கு நியாயம் தீர்க்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பிரபாகரன் அவர்கள் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்ற இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த இயக்கம் மற்ற இயக்கம் மாதிரி இல்லாம ஒரு டிசிப்ளின்டு ஆர்மியா இருக்கணும், மற்ற இயக்கத்திலிருந்து டிஃப்ரெண்டா தெரியணும், மக்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும், அப்பதான் மக்கள் நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றத மனசுல கொண்டு நிறைய ரூல்ஸை கொண்டு வராரு. இயக்கத்துல இருக்க யாரும் புகைப்பிடிக்க கூடாது, மது குடிக்கக்கூடாது, முக்கியமா நம்ம இயக்கத்துல இருக்க யாரும் தன்னுடைய குடும்பத்து கூட தொடர்பு வச்சுக்க கூடாது. ஏன்னா நாம அவங்க கூட தொடர்பு வச்சா கண்டிப்பா நம்மளால நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரும். நம்மளுடைய லட்சியத்துக்காக நாம கஷ்டப்படலாம், நம்மளால நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்துல பிரபாகரன் அவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாரு. விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பித்த பிறகு பிரபாகரன் அவர்களுக்கு உற்ற நண்பராகவும் அவருடைய தோழமை கூட்டாளிகளாகவும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க தான் பிரபாகரன் கூட கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரன், பாலசிங்கம், சதாசிவம், கிட்டு, கேபி, மாத்தையா, பொட்டு அம்மான். விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பித்த பிறகு அவங்களோட முதல் வேலையே இலங்கை இராணுவத்தோட கட்டுப்பாட்டில் இருக்க ஒவ்வொரு கிராமத்தையும் மீட்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமத்தையும் அவங்க மீட்க ஆரம்பிச்சாங்க. இதனால விடுதலை புலிகளுக்கு மக்கள் மத்தியில நல்ல பேரும் நல்ல ஆதரவும் கிடைச்சது. இயக்கம் நடத்துறதுக்கு நிறைய பணமும் ஆயுதமும் விடுதலை புலிகளுக்கு தேவைப்பட்டதால இலங்கை அரசுக்கு சொந்தமான இராணுவ முகாம்கள், இராணுவ தளவாடங்களை குறி வச்சு கொள்ளையடிச்சு அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை எடுத்துக்கிட்டாங்க. பணம் தேவைப்படுறப்போ இலங்கை அரசுக்கு சொந்தமான வங்கிகளை குறி வச்சு கொள்ளையடிச்சு அவங்களுக்கு தேவையான பணங்களை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இப்படி நடத்துற எந்த ஒரு தாக்குதல்லையும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல பிரபாகரன் ரொம்ப தெளிவா இருந்தாரு. விடுதலை புலிகள் இயக்கம் ஆரம்பிச்ச கொஞ்ச வருஷத்திலேயே பல கிராமங்களை இலங்கை இராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருந்து எடுத்து இவங்க விடுதலை கொடுத்தாங்க. இதன் காரணமாக பல கிராம மக்களும் பல கிராமங்களும் விடுதலை புலி இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இலங்கை அரசு எந்தெந்த கிராமம்லாம் விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணதோ அந்த கிராமங்கள்ல கொடூரமான தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த பிரபாகரன் தனக்கு சப்போர்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக தன் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதா அப்படின்னு கோபம் கொண்டு இனிமே என் மக்கள் மேல கை வச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு முதல் அட்டாக்கை நீர்வயல் அப்படின்ற இடத்துல ஆரம்பிக்கிறாரு. இலங்கை அரசுக்கு சொந்தமான ஒரு பஸ் போறப்போ அந்த பஸ்ஸை வழிமறிச்சு அந்த பஸ்ஸை வெடிக்க செய்யறாரு. ஆனா முக்கியமான விஷயம், அந்த பஸ்ஸில் இருந்த பயணிகளையும் ஓட்டுநர் நடத்துனர் எல்லாரையும் இறக்கி விட்டு போக சொல்லிட்டு தான் அந்த பஸ்ஸை வெடிக்க வைக்கிறாரு. இந்த தாக்குதலுக்கு அப்புறம் இலங்கை அரசு கொஞ்ச நாள் எதுவும் செய்யாம அமைதியா இருந்தாங்க. ஆனா அது ரொம்ப நாள் நீடிக்கல. மறுபடியும் அவங்களுடைய தாக்குதலை தமிழீழ மக்கள் மேல ஆரம்பிச்சாங்க. இந்த சமயம் பிரபாகரன் என்ன பண்ணாருன்னா, நம்முடைய தாக்குதல் இன்னும் பெருசாகவும் பகிரங்கமாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக இலங்கை அரசோட ஏர்போர்ட்டுக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்க ஒரு ஃப்ளைட்டையே பாம் வச்சு தகர்த்து வெடிக்க வைக்கிறாரு. இதனால ஒட்டுமொத்த இலங்கை அரசையே ஆடி போகுது. ஏர்போர்ட் எவ்வளவு செக்யூரிட்டியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்பதான் நம்ம எல்லாரும் வந்து அக்சஸ் பண்ற மாதிரி இருக்குது ஃப்ளைட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பெரும் பணக்காரர்களும் தொழில் அதிபர்களும் அரசியல்வாதிகள் மட்டுமே போகக்கூடிய இடம் தான் ஏர்போர்ட். அந்த இடத்துல ஒருத்தர் புகுந்து ஃப்ளைட்டை பாம் வச்சு வெடிக்க வச்சிருக்காரு. ஆனால் அப்பவும் அவர் மக்களுக்கு எதுவும் ஆபத்து ஏற்படுத்த வெறும் ஃப்ளைட்டை மட்டும்தான் அவர் பாம் வச்சு வெடிக்க வச்சாரு. இதுக்கப்புறம் மொத்த இலங்கை அரசே ஆடி போகுது. விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் பார்த்து அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு நிற்கிறாங்க. இந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட அடுத்த ஒரு மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா பிரபாகரன் இலங்கையோட ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பல கிராமங்கள்ல பிரபாகரன் மீட்டெடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருஷம் பாத்தீங்கன்னா இலங்கையோட கட்டுப்பாட்டில் இருந்த கால்வாசி கிராமங்களை இவர் மீட்டெடுத்துட்டாரு. பாதிக்கு பாதி கடல் பரப்ப பிரபாகரன் அவர்கள் இலங்கை கட்டுப்பாட்டிலிருந்து அவர் மீட்டெடுத்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாத்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகளையும் எதிர்க்க முடியாத இலங்கை அரசு அமெரிக்கா மற்றும் சீனாவோட உதவியோட பணபலம் ஆயுத பலங்கள் கொண்டு மறுபடியும் ஒரு புது வடிவம் எடுத்து தமிழ் ஈழ மக்கள் மீதும் விடுதலை புலிகள் மீதும் ஒரு புதிய போரை ஆரம்பிக்கிறாங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா இலங்கையோட கைதான் ஓங்கி இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு புதிய நவீன ரக ஆயுதங்களும் பணபலமும் சீனா கிட்ட இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் அதிகமாகவே கிடைச்சது. இந்த சமயத்தில் இலங்கையில் நடக்கிற போரை பற்றி அப்போதைய தமிழக முதலமைச்சரான திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இதை கேட்டு அறிகிறாரு. தமிழீழ மக்களுக்காக ஒரு இயக்கம் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போர் பண்ணிட்டு இருக்கு, அவங்களுக்கு நாம ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் விடுதலை புலிகளை சந்திக்க ஒரு அழைப்பு எடுக்கிறாரு. அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு விடுதலை புலிகள் தமிழ்நாட்டுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களை மீட் பண்றாங்க. அந்த மீட்டிங்ல எம்ஜிஆர் அவர்கள் உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. இவங்களும் எங்களுக்கு நிறைய ஆயுதமும் ஆயுத பயிற்சியும் செய்ய எங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ரெண்டு கோடி ரூபான்றது ரொம்ப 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 பெரிய பணம். ஆனா அப்போ எம்ஜிஆர் அவர்கள் சினிமா துறையில தன்னுடைய சம்பாத்தியத்தில் அவர் சேர்த்து வச்ச ரெண்டு கோடி ரூபாயை விடுதலை புலிகளுக்காக அவங்களுடைய நலனுக்காக எடுத்து கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேற எந்த உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி விடுதலை புலிகளை எம்ஜிஆர் அவர்கள் வழி அனுப்பி வைக்கிறார். இந்த ரெண்டு கோடி ரூபாய் வச்சு விடுதலை புலிகள் நவீன ரக ஆயுதங்களும் போருக்கு தேவையான அதிநவீன கம்யூனிகேஷன் டிவைசஸ் அது எல்லாம் வாங்குறாங்க. விடுதலை புலிகள் இருந்து கேபி அவர்கள் பிரபாகரனுக்காக வெளிநாட்டுக்கு போய் இந்த ஆயுதங்கள்லாம் வாங்கி அனுப்புறாரு. அது இந்தியாவுக்கு வரும்போது விடுதலை புலிகள்ல இருந்த யாரோ ஒரு துரோகி அதை போலீஸ் கிட்ட காட்டி கொடுத்துட்றாங்க. அதனால அந்த ஆயுதங்கள் எல்லாம் சென்னை துறைமுகத்திலே கையகப்படுத்தப்படுது. இந்த விஷயம் தெரிஞ்ச பிரபாகரன் உடனடியாக எம்ஜிஆரை தொடர்பு கொண்டு விஷயத்தை தெரிவிக்கிறாரு. அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஆயுதங்கள் நல்ல விதமா விடுதலை புலிகள் இயக்கத்தை போய் சேர்றபடி அவர் உதவி செஞ்சாரு. இப்படி இந்த புது வெப்பன்ஸ்லாம் வாங்கிட்ட பிறகு பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய ஆர்மியை மறுபடியும் ரீக்ரியேஷன் பண்றாரு. அதாவது மொத்த ஸ்ட்ரக்சருமே மாத்துறாரு.
ஒரு புது வேகத்தோட மறுபடியும் அவர் போரா தொடங்குறாரு. இந்த சமயம் இலங்கை அரசால அவருடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியல. ஏன்னா அவரு அப்போ கொரில்லா அட்டாக் அப்படின்ற ஒரு புதிய அட்டாக் முறையை அவர் பயன்படுத்தினாரு. யார் எங்கேருந்து தாக்குவாங்கன்னே தெரியாது, ஆனால் செய்ய வேண்டிய வேலை கரெக்டாக முடிஞ்சிடும், ஏற்பட வேண்டிய பாதிப்பும் கரெக்டாக நடந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் எம்ஜிஆர் அவர்கள் உதவி செஞ்சதை தொடர்ந்து அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு அவர் உதவி செஞ்சார். இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட அப்பொழுதைய இந்திய பிரதமரான திரு இந்திரா காந்தி அவர்களும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் திரு பிரபாகரன் அவர்களுக்கும் ஏதாவது நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பண்ணால் தமிழக மக்கள்கிட்ட நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், எதிர்காலத்தில் காங்கிரஸுக்கு சவுத் இந்தியாவில் இது ஒரு நல்ல பேஸ்மெண்ட்டாக அமையும் அப்படின்னு அவங்க நம்பினாங்க. அதன் காரணமாக அவங்க பிரபாகரன் அவர்களை சந்திச்சு பேச ஒரு அழைப்பு விடுக்கிறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இறுதியில் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்திரா காந்தி அவர்கள் இறந்ததுக்கு பிறகு அவர்களுடைய மகனான ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக பதவியேற்கிறாரு. அவரு பிரதமரானதுக்கு பிறகு இலங்கை இந்தியா அமைதி உடன்படிக்கை அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வராரு. அந்த ஒப்பந்தத்தில் பிரபாகரன் அவர்களும் கையெழுத்து போடணும் அப்படின்றதுக்காக இந்தியாவிற்கு அரசு விருந்தாளியா பிரபாகரன் அவர்கள் அழைக்கப்படுறாரு. இந்தியா இலங்கை அமைதி உடன்படிக்கையில ராஜீவ்காந்தி அவர்கள், பிரபாகரன் அவர்கள், அப்பொழுதைய இலங்கை பிரதமர் எல்லாரும் கையெழுத்து போடுறாங்க. அமைதி உடன்படிக்கையில கையெழுத்து போட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைதியா இருந்தாலும் இலங்கை அரசு அமைதியா இருக்கல. அவங்க பண்ண அராஜகங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்தது. இதை குறித்து ஒவ்வொரு டைமும் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு பிரபாகரன் அவர்கள் கடிதம் மூலியமா தெரிவிச்சாரு. ராஜீவ்காந்தி கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் திரும்ப வரல. மாறாக இலங்கை அரசோட போர்த்தனமும் அராஜகமும் அதிகமாகிட்டே வந்துச்சு. அப்போதான் பிரபாகரன் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது, இந்த உடன்படிக்கைன்றது அரசியல் லாபத்துக்காக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் எழுதப்பட்டது, இதில் நாம பலிகடா வாயிருக்கோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டவசமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு ஒரு பெரும் சப்போர்ட்டாகவும் ஒரு பெரும் ஆதரவாகவும் இருந்த தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கட்சி வெற்றி பெற்று கலைஞர் அவர்கள் தமிழக முதல்வராக ஆட்சிக்கு வராரு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்கள் போர் தொடுக்கிறதா இல்லை நம்ம உடன்படிக்கை மதித்து அமைதியாக இருக்கிறதான்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்ம அமைதியாக இருந்தால் நம்ம மக்களும் நம்ம இயக்கமும் பாதிக்கப்படும், நமக்கு தேவையான சுதந்திர நிலம் நமக்கு கிடைக்காது அப்படின்றத பிரபாகரன் உணர்ந்து, சரி இனிமேலும் நாம பொறுமை காக்கக்கூடாது அப்படின்னு அவர் மறுபடியும் களத்தில் இறங்குறாரு. ராஜீவ்காந்தி அவர்களுக்கு மறுபடியும் கடிதம் மூலமாக தெரியப்படுத்துறாரு. வழக்கம் போல அங்கிருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மாறாக என்ன நடக்குதுன்னா இலங்கைக்குள்ள இந்திய இராணுவ படையும் இந்திய உளவுத்துறையும் உள்ள இறங்குது. இதை பிரபாகரன் அவர்கள் கவனிக்கிறாரு. அவருக்கு கிளியரா தெரிஞ்சிருச்சு, ராஜீவ்காந்தி அவர்கள் அமைதி உடன்படிக்கைன்ற பேர்ல நம்மளை ஏமாத்திட்டாருன்னு அவருக்கு கிளியரா தெரியுது. இதன் காரணமாக என்னைக்கா இருந்தாலும் ராஜீவ்காந்தி அவர்களால நமக்கும் நம்மளுடைய இயக்கத்துக்கும் நம் மக்களுக்கும் நல்லது நடக்க போறது கிடையாது. அவர் இருக்க வரைக்கும் இலங்கை அரசு நம்மள சும்மா விட போறதில்லை அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இதன் விளைவாக என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாசம் இருபத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூருக்கு ஒரு அரசு விழாவில் கலந்துகிட்ட ராஜீவ்காந்தி அவர்களை தற்கொலை தாக்குதல் மூலமாக விடுதலை புலிகள் கொல்றாங்க. விடுதலை புலிகளோட வரலாற்றில் பிரபாகரன் அவரோட வாழ்க்கையில் அவர் எடுத்த ஒரு தப்பான முடிவு கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் இலங்கை அரசுக்கு மறைமுகமாக உதவி செஞ்ச இந்தியா இதுக்கப்புறம் டைரக்டாக உதவி செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. இந்தியாவோட இராணுவ படைகள் டைரக்டாக இலங்கைக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் இலங்கைக்கும் விடுதலை புலிகளுக்கும் நடுவில் இருந்த போர் இப்போது இந்தியாவுக்கும் விடுதலை புலிகளுக்கும் அப்படின்ற நிலைமை ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் திரைமறைவாக உதவி செஞ்சுட்டு இருந்த அமெரிக்காவும் சீனாவும் இந்தியா இலங்கைக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்துட்டு இவங்களும் வெளிப்படையாகவே இலங்கைக்கு ஆயுதமும் பணமும் கொடுத்து உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா அமெரிக்காவும் சீனாவும் இலங்கையில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தடையாக இருந்தவர் பிரபாகரன் அவர்கள் தான். இலங்கைன்ற ஒரு சின்ன நாட்டை கூறு போடுறதுக்காக இரண்டு பெரும் வல்லரசான அமெரிக்காவும் சீனாவும் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு எதிர்த்து நின்றவர் பிரபாகரன் அவர்கள். இப்படியாக இந்தியா, இலங்கை, சீனா, அமெரிக்கா இவங்க நாலு பேரும் சேர்ந்து விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறாங்க. விடுதலை புலிகள் மட்டும் இல்லை, தமிழீழ மக்களும் பெருமளவில் இது வரைக்கும் இல்லாத அளவாக தாக்கப்படுறாங்க. பிரபாகரன் அவர்களும் விடுதலை புலிகள் இயக்கமும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழீழ மக்களை பாதுகாக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒரு தனி கமாண்டோவை பிரபாகரன் அவர்கள் நியமிக்கிறாரு. அந்தந்த ஜோனுக்கு அந்தந்த கமாண்டோக்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. இந்த திட்டத்து மூலயமா வேறு இராணுவங்கள் யாரும் அவங்களுடைய எல்லைக்குள்ள வராமல் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இந்த போர் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷமா இது நடந்துட்டு இருக்கு. அதாவது நான்கு நாடுகள் சேர்ந்து ஒரே ஒரு இயக்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பதினான்கு வருஷமும் விடுதலை புலிகள் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க எதிர்த்து தன்னுடைய மக்களையும் பாதுகாத்துக்கிட்டு அவங்க போராட்டம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னால் தன்னுடைய மக்கள் இன்னும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பிரபாகரன் தெரிஞ்சுக்கிறாரு. இலங்கையும் இந்தியாவும் கூட அவர் சமாளிச்சிட்டாரு. ஆனால் இரண்டு பெரும் வல்லரசு அமெரிக்காவையும் சீனாவையும் ஒரு இயக்கத்தால் சமாளிக்கிறன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை முடிஞ்ச அளவுக்கு பதினஞ்சு வருஷம் செஞ்சார். அதுக்கப்புறம் அவரால் முடியல. ஏன்னா எதிரியை எத்தனை எதிரி வந்தாலும் நெஞ்சுக்கு நேராக நம்ம சமாளிச்சிடலாம், ஆனால் துரோகிகளை சமாளிக்க முடியாது. இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் பிரபாகரனுக்கு யார் யாரெல்லாம் நான் உற்ற நண்பர்கள்னு சொன்னனோ அவங்க எல்லாமே துரோகியாக மாறினாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த பதினஞ்சு வருஷத்தில் உமா மகேஸ்வரன், கிட்டு, மாத்தையா, பொட்டம்மான், கருணாகரன் இவங்க எல்லாரும் பிரபாகரனுக்கும் விடுதலை புலிகளுக்கும் துரோகம் பண்ணாங்க. அதன் விளைவா இவங்களுடைய ரகசிய இடங்களும் இவங்களுடைய ஆயுதங்களும் இலங்கை அரசால தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஒரு பக்கம் துரோகிகள், ஒரு பக்கம் எதிரிகள்னு சமாளிக்க முடியாத பிரபாகரன் என்ன பண்றாருன்னா, இதனால் வரைக்கும் நடந்த போராட்டத்துல இலங்கையோட மூன்றுல ஒரு பங்கு நிலப்பகுதியும் கடல் பகுதியில மூன்றுல இரண்டு பங்கும் விடுதலை புலிகள் வசம் இருந்தது. ஸோ நமக்கு இந்த இடம் போதும், இந்த இடத்துல நம்ம மக்களை நம்ம சுதந்திரமா வாழ வைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி இதுக்கு ஒரு சமாதான உடன்படிக்கை இலங்கை அரசு கூட பண்ணணும் அப்படின்றதுக்காக நார்வே அரசு கூட பேசி நார்வே அமைதி தூதுக்குழு இலங்கைக்கு வர வச்சாரு. நார்வே தூதுக்குழு சொன்ன ஒப்பந்தத்தின்படியாக இந்த போரை இலங்கை அரசும் விடுதலை புலிகளும் நிறுத்திக்கணும், இரண்டு பேரும் அவங்களோட ஆயுதங்களை ஒப்படைக்கணும், அஃபிஷியலாக வேற ஒரு ஆர்டர் நார்வே தூதுக்குழு கிட்ட இருந்து வர வரைக்கும் இங்கே போர் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தை கொடுக்குறாங்க. அந்த அக்ரிமெண்ட்ல அப்போ இலங்கையோட பிரதமராக இருந்த ராஜபக்ஷவும் விடுதலை புலிகளோட தலைவர் பிரபாகரன் அவர்களும் சைன் பண்ணுறாங்க. இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆன பிறகு நார்வே தூதுக்குழு இலங்கையிலேருந்து வெளியே போகிற வரைக்கும் இலங்கை கவர்மெண்ட் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வெளியே போனது தாங்க தாமதம். அவங்களுக்கு எங்கே இருந்தால் தான் ஆயுதம் வந்ததுன்னு தெரியாது. உடனடியாக விடுதலை புலிகள் மீதும் தமிழீழ மக்கள் மீதும் உடனடியாக போர் தொடுத்தாங்க. எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் அவங்களால எவ்வளோ பேரை கொன்று குவிக்க முடியுமோ அவ்வளோ பேரை கொன்று குவிச்சு விடுதலை புலிகளோட முக்கியமான தலைவர்கள் எல்லாரையும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா எல்லாரையும் லைனாக கொன்று குவிச்சாங்க. விடுதலை புலிகள் ஆயுதத்தை ஒப்படைச்சதால அவங்க கிட்ட போருக்கு தேவையான ஆயுதங்கள் அவ்வளவா இல்லை. ஆனால் இலங்கை அரசுக்கு இந்தியா, சைனா, அமெரிக்கா இவங்க மூணு பேரும் ஆயுதங்களை சப்ளை பண்ணி விடுதலை புலிகளை ஒழிச்சு கட்ட திட்டம் போட்டாங்க. அந்த நாசகார திட்டம் நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சது. விடுதலை புலிகள் இருந்த துரோகிகளால் விடுதலை புலிகளுக்கு சொந்தமான மிலிட்டரி பேஸ், அவங்களோட ஆயுத கிடங்கு, பிரபாகரனுடைய மறைவிடம், பிரபாகரனுடைய குடும்பம் எல்லாமே காட்டி கொடுக்கப்பட்டு எல்லாமே அழிக்கப்பட்டது. பிரபாகரன் அவர்கள் இறந்துட்டாருன்ற விஷயத்தை கூட இந்த இலங்கை அரசு வெளியே எப்படி சொல்லுச்சுன்னா, அவர் தப்பிக்க முயற்சி பண்ணும்போது நாங்கள் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் பிரபாகரன் அவர்கள் அப்படி தப்பிச்சு வர்ற கோழை அல்ல, தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் அவர் போர்க்களத்தில் நின்று தான் இறந்தார் அப்படின்னு அவர் கூட நெருக்கமாக இருந்தவங்க, கடைசி களத்தில் போர்க்களத்தில் இருந்தவங்க தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு விஷயத்த கூட வெளியே சொல்கிறதுக்கு இலங்கை அரசுக்கு தைரியம் கிடையாது. சாகும்போது கூட அவர் தைரியமாக எதிர்த்து நின்று போராட்டம் பண்ணார் அப்படின்ற விஷயம் வெளியே தெரிஞ்சா அந்த தைரியத்தை வச்சு இன்னும் பல பிரபாகரங்கள் நம்ம அரசுக்கு முன்னாடி வருவாங்க அப்படின்றத நினச்சி அவரோட சாவை கூட அவங்க முறையாக வெளியே தெரிவிக்கல. ஏன் அவரோட உடம்பை கூட அவங்க விடுதலை புலிகள்கிட்ட கொடுக்கல. அவசரம் அவசரமாக அவர் செத்துட்டாருன்னு அறிவிச்ச ஒன்றரை மணி நேரத்தில் நந்திக்கடல் ஓரமாக அவருடைய உடம்பை அனாதை போன மாதிரி எரிச்சிட்டாங்க. இது நாள் வரைக்கும் பிரபாகரன் அவர்கள் எப்படி இறந்தாருன்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. இலங்கை அரசு சொன்னது அவர் நந்திக்கடல் வழியாக தப்பிச்சு போனப்போ நாங்கள் அவரை படகுல சுட்டு பிடிச்சோம் அப்படின்னாங்க. அங்கிருந்த ஒரு இலங்கை ராணுவ தளபதி என்ன சொன்னார்னா, அவர் ஆம்புலன்ஸ் வழியாக தப்பிச்சு போகும்போது நாங்கள் ராக்கெட் லான்ச்சர் வச்சு அடித்து அந்த ஆம்புலன்ஸை கவுத்து அவரை சாகடிச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களும் முன்னுக்கு பின்னா ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இதுல இருந்தே தெரியுது அங்கே நடந்த உண்மை வெளியே வரல அப்படின்னு. ஆனால் நம்ப தகுந்த விடுதலை புலிகளோட வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விடுதலை புலிகளுக்குள்ளே இருந்த யாரோ ஒரு துரோகி அவருடைய ரகசிய இடத்தை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கணும், இல்லைனா நார்வே தூதுக்குழு கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ நம்ப தகுந்த பிரபாகரனுக்கு ரொம்ப நம்ப தகுந்த யாரோ ஒருத்தங்க பிரபாகரன்கிட்ட சொல்லி அவரையும் ஒரு குடும்பத்தையும் நயவஞ்சகமாக கூட்டிட்டு போய் கொன்னு இருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அது வரைக்கும் இல்லாத ஒரு மரண ஓலம் இலங்கை ஃபுல்லாக ஒழிச்சது. ஏன்னா தமிழீழ மக்களுக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். பல வருஷம் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக நடந்த அந்த போராட்டத்தில் அந்த மக்களுக்கெல்லாம் இருந்த ஒரே ஒரு நம்பிக்கைன்னா அது பிரபாகரன் என்ற பேர் மட்டும்தான். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள், நமக்கு இல்லைனாலும் நம்மளுடைய சந்ததிகள் ஒரு சுதந்திர மண்ணில் ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கணும்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை பிரபாகரன் என்ற ஒரு பேர் மட்டும்தான்.
இன்னைக்கு அவரே இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அந்த மக்களால் அதை ஜீர்ணிச்சிக்க முடியல, அதை தாங்கிக்கவும் முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களால அதை நம்பவே முடியல. அவர் உயிரோடு இருந்ததை விட அவர் இறந்து போனது பிறகு தான் அவரை பற்றி எல்லாரும் நிறைய பேச ஆரம்பித்தாங்க, அதிகமாக பேச ஆரம்பித்தாங்க. அவரோட இயக்கத்தில் இருந்த முகமறியாத எந்த போராளி இறந்தாலும் அதை மாவீரர் மரணம் அப்படின்னு கௌரவமாக அவர் அங்கீகரித்து அவங்களுக்கான ஒரு மரியாதை கொடுத்தவர் தான் பிரபாகரன். ஆனால் அப்படிப்பட்ட அவரை சிங்கள இராணுவம் கடைசியாக ஒரு அனாதை பணம் போல எரிச்சு கடலில் கரைச்சிட்டாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு மனுஷனோட மரணம் எப்படி இத்தனை கோடி பேரை பாதிக்கும்? உண்மையாகவே அவர் தீவிரவாதியா, பிரிவினைவாதியா, சமூக விரோதியா இருந்திருந்தா அவருடைய மரணம் எப்படி இத்தனை கோடி மக்களை கதற வச்சிருக்கும், எப்படி இத்தனை பேரை அழ வச்சிருக்கும்? அவ்வளோதான் நண்பர்களே, இந்த கதை இந்த புக்கில் இதோட முடியுது. சாரி, இது கதை இல்லை, உண்மையாக நடந்த ஒரு துயர வரலாறு. இந்த புக்கில் எனக்கு பிடிச்ச ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் வழக்கம் போல் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த புக்கில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய தோழமை கூட்டாளிகளுக்கு சாப்பாட்டை பற்றி ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கும். என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு போராளிகளுக்கும் சமைக்க தெரிய வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, மூணு வேளை அவன் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தானாக சமைச்சு சாப்பிட்டாதான் ருசின்ற விஷயத்தை பற்றி அவன் பெருசாக யோசிக்க மாட்டான். ஒரு போராளிக்கு பசி தான் முக்கியமே தவிர ருசி முக்கியம் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லுவார். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது எனக்கு பிடிச்ச பாயிண்ட்டுன்னு சொல்கிறதோட ரொம்ப கஷ்டமான பாயிண்ட்டு, போரோட விளைவு. அந்த ஈழத்தில் இருந்த மக்கள் எவ்வளோ துன்பத்தெல்லாம் அனுபவிச்சாங்க, சிங்கள இராணுவத்தால் எவ்வளோ கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. நிஜமாக சொல்கிறேங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வாழ்ந்த இந்த சமகாலத்தில் நமக்கு ரொம்ப பக்கத்தில் இப்படி ஒரு கொடூரம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், அது நம்மளால் ஜீரணிக்கவே முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த சிங்கள இராணுவத்துக்கிட்ட அந்த கமாண்டர் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவார்னா, எப்படி போய் அந்த மக்களை கொல்ல சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு கையில் துப்பாக்கியும் ஒரு கையில் கத்தியும் எடுத்துகிட்டு போங்க, கண்ணில் படுறவங்களாம் சுட்டு தள்ளுங்க, வீட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சா வெளியே இழுத்து போட்டு கத்தியால் குத்துங்க, தப்பிச்சு ஓடுறவங்கள பிடிச்சி நெஞ்சிலே கத்தியை சொருவுங்க, சின்ன பசங்க கத்தனா தூக்கி போட்டு கீழே விழும்போது சுட்டு தள்ளுங்க, அப்பதான் பார்க்குறவங்களுக்குலாம் பயம் வரும். யாராவது பயந்து ஓடி போய் கடைக்குள்ள புகுந்து ஷட்டரை மூடிக்கிட்டா ஒரே ஒரு பெட்ரோல் can போதும், பெட்ரோலை உள்ளே ஊற்றி கொளுத்தி போடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு கமாண்டர் சொல்லும் போது இவ்வளோ கொடூரமாக ஒரு கமாண்டை கொடுக்குறான்னா அதை செய்கிற அவனுங்களாம் எவ்வளோ கொடூரமாக செஞ்சுருப்பாங்க. இதை அனுபவிச்ச ஒரு மக்களோட நிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க படிக்கும்போது. அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா துரோகம். இது எனக்கு இது எப்படி இருந்துச்சு அந்த புக்கு படிக்கும்போது, யாராவது ஒருத்தன் நல்லது செய்யணும், மக் மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு மேலே வரானா கன்ஃபார்மாக வந்து அவன் துரோகத்தால் தான் வீழ்த்தப்படுவான்றது கிளியராக இந்த புக்கில் இருக்குதுங்க. பிரபாகரனோட வாழ்க்கை வரலாறுல அது கிளியராக இருக்குது. அவர் தன்னுடைய போராட்ட காலத்தை ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து அவருடைய இறப்பு வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே துரோகத்தால் தான் ஒவ்வொரு கட்டமும் அவர் கீழே போயிருப்பார். நமக்கெல்லாம் தோணும், எப்பா எந்த ஒரு காலகட்டத்திலும் நம்ம யாரும் கூட பார்ட்னர்ஷிப்பே வச்சுக்க கூடாதுடா அப்படின்ற அளவுக்கு தோணுங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதர் வாழ்க்கையில் துரோகம் சந்திச்சாருன்னா அது இவராக மட்டும்தான் இருக்க முடியும். கடைசியாக அந்த புக்கில் கூட பிரபாகரன் இறக்கும் போது ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, விடுதலை புலிகளுக்கு துரோகம் ஒன்றும் புதிதல்ல அப்படின்னு. ஏன்னா அது உண்மை. அந்த இயக்கம் ஆரம்பித்த காலத்துலேருந்தே கடைசி வரைக்கும் துரோகம் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்தது. கடைசியாக அந்த புக்கில் எனக்கு பிடிச்ச ஒரு பாயிண்ட் என்னென்னா, இந்த புக்கில் பிரபாகரன் அவர்களை பற்றியும் விடுதலை புலிகளை பற்றி மட்டும் இல்லாமல் பிரபாகரன் அப்படின்ற ஒரு தனி மனிதர், அவருடைய குணாதிசயங்கள், ஒரு மனிதனாக அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், அவருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நிறைய கொடுத்துருந்தாங்க. அவருடைய குழந்தை பருவம், அவருடைய வாலிப பருவம், அவருடைய காதல் திருமணம் பற்றியும் காதல் வாழ்க்கையை பற்றி கூட இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது அவருடைய ஒரு இன்னொரு பக்கமும் நமக்கு தெரியும். பல அரசுகளும் பல இராணுவங்களும் பார்த்து பயந்த ஒரு மனிதருக்கு இப்படி ஒரு மென்மையான பக்கம் இருக்கா அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் படிக்க கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்குதுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த புக்கில் நான் படித்தது எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த புக்கை கன்ஃபார்ம் வாங்கி படிங்க, கண்டிப்பாக வாங்கி படிங்க. ஏன்னா நம்ம வாழ்ந்த சமகாலத்தில் ஒரு இனமே சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவித்து அழிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வருஷம் போனால் இந்த வரலாறு இப்படி இருக்குமான்னு தெரியாது. வேறு யாராவது வந்து வேறு மாதிரி மாற்றி சொல்லிவிடுவாங்க. அதனால் இருக்கும் போதே இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு நல்ல புக்கோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for your time. நன்றிகள்.